அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இதோ எங்கள் தோட்டத்தில் வாழைக்காய் வெட்டிகிட்டு இருக்காங்க. வாழைக்காய் வெட்டி கொண்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்கள் நண்பர்களே, விவசாயம் செய்கிறது ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமானது. ஆனால் விவசாயம் செய்கிறவங்களுக்கு அந்த நேரத்தில் நல்லா ரேட் இருந்ததுன்னா விவசாயிக தப்பிச்சுக்கலாம். என்னதான் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்தாலும் ரேட் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க விவசாயிகள். அதனால் விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. வெட்டி முடித்து லோடு ஏற்றுறாங்க பாருங்கள். அன்பு நண்பர்களே, நன்றி.